Welcome to Selvi Samayal. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான கருப்பு கொண்டைக்கடலை மோதகம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். புதுமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. ரொம்ப ஈஸி. கருப்பட்டி வெல்லம் ஊற வச்ச கொண்டைக்கடலை சேர்த்து நம்ம பிள்ளையார்பட்டியில் வந்து அரிசி பருப்பு வச்சு மோதகம் செய்வாங்கள்ல, அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொண்டைக்கடலையில் செய்ய போகிறோங்க. ரொம்ப சாஃப்டாக எம்மியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. கருப்பு கொண்டைக்கடலை உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம எல்லா விநாயகர் சதுர்த்திக்கும் கருப்பு கொண்டைக்கடலையை அவிச்சு தாளித்து தான் நெய்வேத்தியம் வைப்போம். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக மோதகம் செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நெய்வேத்தியமாக வைங்க. வாங்க, இப்போ நான் முதல்ல ஒரு 1/2 கப் கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். அதை 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு அதை வந்து ஒரு 8 மணி நேரம் ஓவர் நைட் ஊற விடுங்க. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கருப்பு கொண்டைக்கடலை நல்லா உப்பி நல்லா ஊறி வந்திருக்குங்க. கையால் எடுத்து பார்த்தா ஈஸியாக நசுங்கணும், அந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ வாங்க, இந்த கொண்டைக்கடலையை நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் நம்ம ஊற வச்சுருக்கிற கருப்பு கொண்டைக்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 1/2 கப் அளவு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு ஒரு 12லேருந்து 13 நிமிஷம் நல்லா வேக வைங்க. நல்லா மாவாக வேகணும். நம்ம எப்பொழுதும் கொண்டைக்கடலை அவிச்சு சாப்பிடுவோம்ல, அதோடு நல்லா நைஸாக வேக வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு மோதகம் செய்கிறப்ப ஈஸியாக வரும், நல்லா நைஸாக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். 12 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கையால் எடுத்து அழுத்தினா ஈஸியாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா மாவு மாதிரி சாஃப்டாக வேகணுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் கொண்டைக்கடலையில் இருக்கிற தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. இதன் பிறகு நமக்கு அடுப்பு எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்கு வீட்டில் வச்சுருப்போம்ல, இந்த மாதிரி மசிக்கலாம். இல்லைனா நீங்கள் மத்து வச்சுருப்பீங்களா, அதில் மசிச்சிக்கலாம். அப்படி உங்களால் மசிக்க முடியல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட தண்ணி எதுவும் சேர்க்காத நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஏன்னா வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அரைப்பட்டு வந்துடுங்க. இப்போ இதை நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன் கொண்டைக்கடலையை. ஒரு சில இது மசிக்காமல் இருந்தால் அந்த மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி கருப்பு கொண்டைக்கடலை 1/2 கப் நம்ம மசிச்சு நல்லா வச்சாச்சுங்க. இப்போ அதில் 1/4 கப் கருப்பட்டி வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேங்க, தூள் வெல்லம். 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேங்க. வாசனைக்காக ஏலக்காய் தூள் 2 பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக எம்மியாக நீங்கள் வந்து மோதகத்தை வந்து ஒரு 4 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். கருப்பட்டி வெல்லம் கொண்டக்கடலை, தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நான் வேக வைக்கிறதுக்கே உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் எனக்கு இனிப்பை நல்லா தித்திப்பாக காமிக்கும். அப்படி நீங்கள் வேக வைக்கிறப்ப உப்பு சேர்க்கலன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நீங்கள் நார்மலாக உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைகளில் இந்த மாதிரி அச்சுகள் கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த அச்சுகளில் சேஃபாக இருந்ததுன்னா குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு விரலை சென்டராக வச்சுட்டு அந்த கூம்பு வடிவில் இருக்கிறதுக்கு போகிற மாதிரி கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்தா தான் நமக்கு ஷேப் வந்து கரெக்டாக வரும். இதில் நான் எந்த எண்ணெயும் ஆயிலுமே நான் அந்த அச்சில் வந்து அப்ளை பண்ண கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூடங்க இது. கொண்டக்கடலையும் கருப்பட்டியும் சேர்ந்துருக்கிறதுனால ஆரோக்கியம் நிறைந்த மோதகமாக இருக்குங்க இது. இப்போ பாருங்கள், நான் நல்லா டிப் பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை நான் இப்போ ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேங்க. திரும்ப உங்களுக்கு இன்னொரு மோதகம் செஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஷேப் நமக்கு வரும். இப்போ நல்லா நான் ரெண்டாவது மோதகமும் செஞ்சுட்டேன் பாருங்கள். இதை எடுத்து இதையும் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் 1/2 கப் 250 ml கப்பில் பாதி ஊற வச்சுருந்தேங்க. அதில் வந்து எனக்கு 4 மோதகம் கிடச்சிது. கொஞ்சம் மீதி இருந்தது, அது உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ வாங்க, நம்ம மோதகம் வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக எம்மியாக இருக்குங்க. குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. எவ்வளோ எம்மியாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அந்த கருப்பட்டியோட வாசனை சூப்பராக இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் கருப்பு கொண்டக்கடலை மோதகம் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வைங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.